அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமியானது வரப்போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமியானது டிசம்பர் 14ஆம் தேதி இரவு 7:28 மணிக்கு தொடங்குகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி மாலை 5:01 மணிக்கு இந்த பௌர்ணமியானது முடிவடைகிறது. பௌர்ணமியின் பொழுது எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் வெற்றிகரமான செயல்களை தொடங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. விஞ்ஞான ரீதியாக பூமியை பொறுத்தவரை சந்திரனின் இருப்பிடம் இந்த நாளில் கிரகத்தின் மீது வேறுபட்ட காந்த இழுவை ஏற்படுத்துகிறது. இதனால் உடலில் மேல் நோக்கி இயக்கத்தின் இயற்கையான எழுச்சியும் ஏற்படுகிறது. மூளைக்கு இரத்த ஓட்டமும் அதிகரிக்கிறது. இந்த பௌர்ணமி நாளில் சக்தி தேவியை வழிபட்டால் வளமான வாழ்க்கையை பெறலாம். விஷ்ணு பகவானை சத்ய நாராயணனாகவும் வழிபடலாம். இந்த நாளில் விரதம் இருப்பது, அதிகாலையில் புனித நீராடுவது போன்றவற்றை செய்யலாம். இந்த தினத்தன்று அசைவ உணவுகளை சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தெய்வீகமான பெண் சக்தியை வழிபடுவது செழிப்பு, வீரம், அழிவு ஆகியவற்றை பெற்று வாழலாம். சத்ய நாராயண வடிவில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் வளமை, செல்வம், ஒட்டுமொத்த நல்வாழ்வும் கிடைக்கும். ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்வின் ஆசீர்வாதத்தையும் பெறலாம். மனதும் உடலும் புத்துணர்ச்சியாகும். அமில உள்ளடக்கத்தை ஒழுங்குபடுத்தி செரிமானத்தையும் மேம்படுத்துகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தொழில் வளர்ச்சி, தொழில் மேம்பாடு தொடர்பாக நம்பிக்கைக்குரியதாக இருக்க போகிறது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் மாறுவதால் அது உங்களுக்கு 10ஆம் வீட்டில் குடியேறுகிறது. இது தொழில் மற்றும் தொழில் விஷயங்களையும் நிர்வகிக்கிறது. இந்த இயக்கம் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் குறிக்கிறது. இந்த மாதத்தில் வருமானம் ஈட்டுவதற்கான புதிய வாய்ப்புகளும் உருவாகலாம். இது உங்களுக்கு நிதி வருவாயையும் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகளுக்கான உருவாக்க நட்சத்திரங்கள் இருப்பதால் தற்பொழுது வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கிறது. உங்கள் பணியிட மேலாளரிடமிருந்து வலுவான ஆதரவையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவர்கள் உங்கள் செயல்திறனில் மகிழ்ச்சி அடைவார்கள். மேலும் பணியில் இருக்கும் எந்த ஒரு எதிரிகளும் அல்லது போட்டியாளர்களும் உங்கள் முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவது கடினமாக இருக்கலாம்.
கல்வி வீடான உங்களின் 5ஆம் இடமான மாணவர்களுக்கு சனியின் தாக்கம் வலுவாக இருக்கிறது. விரும்பிய முடிவுகளை அடைய கடினமான உழைப்பு அவசியம். முடிவுகள் உங்கள் முயற்சிகளுக்கு நேர் வித்தியாசகரமாக இருக்கும். எனவே விடாமுயற்சி முக்கியம் தேவை. வணிக பரிவர்த்தனைகளை நிர்வகிக்கக்கூடிய உங்கள் 7ஆம் வீட்டை செவ்வாய் பாதிக்கிறது என்பதை வணிக உரிமையாளர்களும் கவனிக்க வேண்டும். உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு வணிக கூட்டாண்மையில் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் பங்குதாரர் மீது குருட்டு நம்பிக்கை வைப்பதையும் தவிர்த்து விடுங்கள். நிதி வாழ்க்கையை பொறுத்தவரை மேஷராசிக்காரர்களுக்கு சவாலானதாக இருக்கலாம். ஏனெனில் செலவுகள் அதிகரிக்கும். சனி உங்களுக்கு 11வது வீட்டில் லாபம் மற்றும் லாபத்தில் தொடர்புடையதாக இருக்கிறது. அதே நேரத்தில் செவ்வாய் இந்த பகுதியில் செல்வாக்கும் செலுத்துகிறது. இந்த கிரக சீரமைப்புகள் தேவையற்ற பொருட்களுக்கு பணம் செலவழிக்க வைக்கும். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்துவதில் முதலீடு செய்வதற்கான தூண்டுதலும் இருக்கலாம். குறிப்பாக பெண்கள் அழகு நிலையங்களில் அதிக நேரத்தையும் பணத்தையும் செலவிடுவார்கள். மாத தொடக்கத்தில் ஒரு பட்ஜெட்டை உருவாக்குங்கள். பின்னர் நிதி பின்னடைவை தவிர்க்க அதை கடைபிடிப்பதும் நல்லது. உங்கள் 12ஆம் வீட்டில் ராகுவின் நிலை செலவு மற்றும் இழப்புகளுடன் தொடர்புடையது. நீங்கள் வெளிநாட்டு நிறுவனங்கள் வணிகங்களில் ஈடுபட்டு இருந்தால் முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்கு யோசித்து முடிவெடுக்காவிட்டால் நிதி இழப்பு ஏற்படும் அபாயமும் இருக்கிறது. மாத இறுதியில் குறிப்பாக டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிரன் கும்ப ராசிக்கு மாறுகிறார். உங்களுக்கு 11வது வீட்டிற்கு செல்கிறார். இந்த மாற்றம் வருமானத்தில் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். புதிய வருவாய் ஆதாரங்களையும் திறக்கப்படலாம். பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கிறது. ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை உடல்நல பிரச்சனைகளை கையாளுபவர்களுக்கு நிவாரணமும் இருக்கிறது. ஆரோக்கியம் மற்றும் ஆரோக்கியத்தை நிர்வகிக்க உங்களுக்கு 6ஆம் வீட்டில் குரு பகவானின் அம்சம் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் அனுபவிப்பதாக கூறுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தாய் உடல்நல சவால்களை சந்திக்க நேரிடலாம். வீடு மற்றும் குடும்பத்துடன் தொடர்புடைய உங்கள் 4ஆம் வீட்டில் செவ்வாயின் செல்வாக்கு அவரது பழைய உடல்நல பிரச்சனைகள் மீண்டும் தோன்றலாம். அது அசௌகரியத்தையும் ஏற்படுத்துகிறது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சனியின் 7வது பார்வை உங்களுக்கு 5வது வீட்டில் இருக்கின்றது. இதனால் காதல் மற்றும் உறவுகளையும் நிர்வகிக்கிறது. அதே நேரத்தில் டிசம்பர் 28க்கு பிறகு சுக்கிரன் குடும்பத்தில் இருந்து தனது செல்வாக்கை செலுத்துவார். மாதத்தின் முதல் பாதையில் உங்கள் உறவுகளில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்களுக்கும் உங்கள் காதல் துணைக்கும் இடையே தவறான புரிதல்களும் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். இருப்பினும் மாதம் முன்னேறும் பொழுது இந்த சிக்கல்கள் தீர்க்கப்படும். இது உங்களுக்கு இடையே வலுவான பிணைப்பையும் ஏற்படுத்தும். ஒரு சில மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் வரலாம். மேலும் காதல் உறவு திருமணமாகவும் மாறும். திருமணம் மற்றும் கூட்டாண்மையை குறிக்கக்கூடிய உங்களுக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பது திருமணமானவர்களுக்கு உராய்வை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் மனைவியுடன் சிறு சிறு பிரச்சனைகளால் நீங்கள் எரிச்சமடையலாம். நிமிடமாக இருப்பது முக்கியம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை குரு பகவான் உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் குடும்பம் செல்வத்துடன் தொடர்புடையதாக இருக்கும். அதே நேரத்தில் புதனின் அம்சமும் இந்த பகுதியில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இணக்கமாக இருக்கும் என்றும் பழைய சச்சரவுகள் அல்லது தவறான புரிதல்கள் தீர்க்கப்படும் என்று இந்த சீரமைப்பு சொல்கிறது. இதே நேரத்தில் உங்கள் குடும்பத்திற்கு நற்பெயர் மேம்படும். மேலும் பொருள் ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கிறது. நீங்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் சொத்து அல்லது வாகனம் வாங்கலாம். நீங்கள் சொத்துக்களை விற்க திட்டமிட்டு இருந்தால் இந்த மாதம் ஒரு சாதகமான ஒப்பந்தத்தையும் கொண்டு வரலாம். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கேது பகவான் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை நீக்குவார். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்களையும் போக்குவார். டிசம்பர் 3 வரை சுக்கிரனால் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை நீங்கும். பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. சனி பகவானால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். தொழில், உத்தியோகம், உடல்நிலை என அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. சூரிய பகவான் செயல்களில் சங்கடத்தையும் உடலில் ஏதாவது பிரச்சனைகளையும் தோற்றுவிக்கலாம். மனம் சோர்வடையும். முயற்சியெல்லாம் வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவதும் நல்லது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதார நெருக்கடிகளை விலக்குவார். உற்பத்தி செய்த பொருட்கள் விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்கம் நீங்கும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தொண்டர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையும் உருவாகும். சூரிய பகவான் மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. அரசு ஊழியர்கள் அதிகாரிகளின் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். தடைகளும் தாமதமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு உடல்நிலையில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றினாலும் மருத்துவத்தால் குணமடைவீர்கள். கேது பகவான் அனைத்து சங்கடங்களிலிருந்தும் உங்களை பாதுகாப்பார். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளியில் கொண்டு வருவார். பழைய கடன்கள் அடைபடும். வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. அலைச்சல் அதிகரிக்கலாம். அதன் வழியாக லாபமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையும் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 3 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் நிதானம் வேண்டும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. அரசு விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பார்த்த அனுமதி சலுகை கிடைக்க தாமதமாகலாம். மனம் சோர்வடையும். கேது பகவான் உங்களை பாதுகாப்பார். உங்களது வேலைகளையும் முடித்து கொடுப்பார். தடைகளை நீக்கி வைப்பார். தொழில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளையும் குறைக்க செய்வார். வழக்குகளில் சாதகத்தை ஏற்படுத்துவார். சனி பகவான் வரவையும் அதிகரிப்பார். அதனால் துணிச்சலாக செயல்படுவீர்கள்.
வியாபார முன்னேற்றம் அடைய ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பணிபுரியும் இடத்திலும் ஆதரவாளர்கள் உங்களை வழிநடத்தலாம். சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் பொழுது பத்திரத்தை நன்கு படித்து பார்த்து கையெழுத்து போடுவது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனமாக இருப்பதுடன் நட்பு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த போர்வை காலணிகளை இலவசமாக வழங்கலாம்.